அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம கந்த புராணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். ஸோ நேற்றைய தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கங்கையை தாங்கிய கங்காதரனே. ஒரு சமயம் ஈசனும் தேவியும் கைலாயத்துள்ள சோலையில் ஒன்றில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது தேவி விளையாட்டாக இறைவனுடைய பின்புறமாக வந்து அவருடைய இரு கண்களையும் தம்முடைய திருக்கரங்களால் மூடினாள். சிவபெருமானுடைய திருக்கண்களின் ஒளியினால் தானே அனைத்து ஜோதிகளும் பிரகாசிக்கின்றன. கண்கள் இரண்டு மூடப்படவே அவை தங்களுடைய பிரகாசத்தை இழந்தன. சூரியனும் சந்திரனும் ஒளி குன்றின. எங்கும் இருள் பரவியது. சகல லோகங்களில் உள்ள உயிர்கள் ஒளியின்றி தவித்தன. அதை கண்ட சிவபெருமான் தடுமாறும் உயிர்களுக்கு அருள் செய்ய தம்முடைய நெற்றிக் கண்ணை திறந்து எங்கும் பரவியிருந்த இருளை போக்கினார். இறைவன் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஒளியானால் சூரிய சந்திரர்கள் பிரகாசத்தை அடைந்தார்கள். ஈசன் நெற்றி கண்ணை திறந்ததும் தேவி நடுநடுங்கி தம்முடைய கைகளை எடுத்து விட்டாள். அவளுடைய விரல்கள் பத்திலும் பயம் காரணமாக வியர்வை துளிர்த்தது. தேவி தன்னுடைய கரங்களை உதறினாள். வியர்வை 10 கங்கைகளாக பெருகி ஓடத் தொடங்கியது. வியர்வை 10 கங்கைகளாக பெருகி ஓடத் தொடங்கியது. அந்த பிரவாகத்தை கண்டு அஞ்சி தேவர்கள் ஈசனிடம் ஓடி வந்தார்கள். பிரபு மகேஸ்வரா, கங்கையின் பெருக்கிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று சரண் புகுந்தார்கள். சகல லோகங்களையும் ஆழ்த்தி விடுவது போல பெருகிய கங்கையை எம்பெருமான் தம்முடைய திருக்கரத்தில் எடுத்து ஜடாபாரத்தினுள்ளே விட்டார். அதன் பெருக்கு அடங்கி சிறு துளிகளாகி விட்டது. ஈசன் தேவர்களுக்கு அது தோன்றிய விதத்தை கூறினார். அதை கேட்டு மெய் சிலிர்த்து, எம்பெருமானே, உம்முடைய அருட்சக்தியான உமாதேவியின் திருக்கரத்திலிருந்து தோன்றியதனாலும் தங்களுடைய ஜடாபாரத்தில் தங்கியிருப்பதாலும் கங்கை மிகவும் புனிதமாக ஆகிறது. அந்த புனித தீர்த்தத்தை நாங்கள் எங்கள் பட்டணங்களுக்கு எடுத்து செல்ல ஆசைப்படுகிறோம் என்று பிரார்த்தித்தார்கள். சிவபெருமான் தம்முடைய ஜடாயத்தினுள்ளே தங்கியிருந்த கங்கையை சிறிது அள்ளி அவர்களுக்கு கொடுத்தார். மூவரும் பக்தியுடன் அதை பெற்று தங்களுடைய நகரங்களுக்கு கொண்டு சென்றனர். சகரர்கள் நற்கதி அடையும் பொருட்டு பகிரதன் கங்கையை பூவுலகில் கொண்டு வரப்பட்டு வர பாடுபட்டான். இறைவன் திருவருளால் அவன் கொண்டு வந்து பிரம்மனிடம் கங்கையை கங்காதேவி விண்ணுலகிலிருந்து பூமிக்கு வரும்போது தன்னுடைய பிரவாகத்தை தாங்கக்கூடியவர்கள் யாருமில்லை என்ற கர்வத்தோடு பெருகி வந்தால் பகிரதன் எம்பெருமானை வேண்ட ஈசன் கங்கையை தம்முடைய ஜடையிலே தாங்கி அதன் வேகத்தை ஒடுக்கி பின்னர் பூமியில் செல்லுமாறு விடுத்தார். கங்கை நீர் சகரர்களுடைய சாம்பிலே பட்டதும் அவர்கள் நற்கதியை அடைந்தார்கள். இந்த கதையை நம்ம இன்னும் விரிவாக பார்க்கணும்னா, இது கந்த புராணம் முடிஞ்ச உடனே நான் சிவசக்தி கதையில வந்து உங்களுக்கு சிவசக்தி திருவிளையாடல் கதையில வந்து நான் உங்களுக்கு வந்து விரிவாக சொல்றேன், நீங்க வந்து கேட்டுக்கலாம்.
ஈசன் கங்கையை ஜடையில் தாங்கியிருப்பது பெண்ணாகி அவளிடம் கொண்ட மோகம் காரணமாக அல்ல. உலகங்கள் அழிந்து போகா வண்ணம் காக்கவே அவர் கங்கையை ஜடையிலே தாங்கியிருக்கிறார். நாம சிவபெருமானுக்கு 2 ஒய்ஃபு, ஒன்று பார்வதி, இன்னொன்று கங்காதேவி அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். அது காரணம் இல்லை. கங்கை நீரை யாராலையும் அதன் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காகவும், உலகம் அழியக்கூடாது, சகல ஜீவராசிகளும் நல்ல விதமாக இருக்கணுன்ற காரணத்துக்காக மட்டுமே கங்கை நீரை தன்னுடைய ஜடையில அவர் தரித்திருக்காரு. இந்த கதையை விளக்கம் தான் நம்ம சிவசக்தி திருவிளையாடல தெளிவா விளக்கமா பார்க்கலாம். இறைவிக்கு இடபாகம் அளித்த இறைவன். முன்னர் பிரம்மன் படைப்பு தொழிலை தொடங்கிய போது முதலில் மானச புத்திரர்களாக சனகர் முதலான 4 பிள்ளைகளை தோற்றுவித்தார். அவர்கள் ஞானத்தை பெற்று தவ வாழ்க்கையை மேற்கொண்டு விட்டனர். பிரம்மனுடைய படைப்பு விருத்தியாகாது தடைப்பட்டு நின்றது. அதனால் கவலையடைந்த அவர் சனகாதியரை அழைத்து கொண்டு விஷ்ணுவிடம் சென்று முறையிட்டார். பரந்தாமன் அவர்களை அழைத்து கொண்டு சிவபெருமானிடம் சென்றார். மகேஸ்வரா, நான்முகனுடைய படைப்பு தொழில் விருத்தியாக தடைப்பட்டு நிற்கிறது. அந்த குறையை தாங்கள் தான் போக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். ஈசன் தம் முன்பு நின்ற விஷ்ணுவையும் பிரம்மனையும் சனகாதியர் நால்வரையும் ஹுங்காரத்தால் அழிந்து போகுமாறு செய்தார். பின்னர் தாம் மட்டுமே தனித்து நின்றவராய் தம்முடைய இடது தோளை திருநோக்கம் செய்தார். அந்த தோளிலிருந்து தேவி தோன்றினாள். இறைவன் அவளை தம்முடைய இடப்பாகத்தில் இருக்க செய்து விஷ்ணு, பிரம்மன், சனகாதியரை உயிர் பெற்று எழ செய்தார். தேவியுடன் திருக்காட்சி தந்த இறைவனை அவர்கள் வணங்கி துதித்தார்கள். ஈசன் அவர்களை பார்த்து, என்னுடைய அருட் சக்தியாகவே உமையோடு நான் கலந்தேன். ஆகவே இனி நான்முகனுடைய படைப்பு தொழில் விருத்தியாகும் என்று அருளினார். அவர்கள் இறைவனை வணங்கி விடைபெற்று சென்றார்கள். பிரம்மனுடைய படைப்பு தொழில் விருத்தியாகவே ஈசன் தேவியை தம் இடப்பாகத்தில் தாங்கியிருக்கிறார். அடுத்து விநாயகரின் தோற்றம். ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த சண்டையில் அசுரர்கள் தோற்று போயினர். அவர்கள் பெரும்பான்மையோர் தேவர்களால் கொல்லப்பட்டு விட்டார்கள். அசுரேந்திரன் அதனால் மிகவும் மனவருந்தி சுக்கராசாரியரிடம் சென்று மீண்டும் உயிர் பெறும் மார்க்கத்தை காட்டுமாறு வேண்டினான். அசுரகுரு அவனை தேற்றி வசிஷ்டர் வம்சத்திலே தோன்றி மகதர் என்ற முனிவர் ஒருவர் இருக்கிறார். அவர் சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவர். அவரிடம் அசுர கன்னிகை அனுப்பி ஒரு புதல்வனை பெற்று வருமாறு செய். யானை முகத்தோடு கூடிய புதல்வன் பிறப்பான். அவன் சிவபெருமானிடம் பக்தி கொண்டு அவரை குறித்து தவம் செய்து அளவற்ற பராக்கிரமத்தை அடைவான். அவனால் உங்கள் குலம் சிறப்புறும் என்று சொன்னார்கள். அசுரேந்திரன் ஆசிரியர் கூற்றுப்படி விபுதை என்ற அழகு வாய்ந்த அசுர கன்னிகை அசுர குலம் தழைக்க புத்திரனை பெற்று வருமாறு மாகத முனிவரிடம் அனுப்பி வைத்தான். முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த இடத்தை அடைந்தார். விபுதை மிகுந்த தேஜஸோடு கண்மூடி தவத்தில் இருந்த முனிவரை கண்டதும் அவள் உள்ளம் நடுங்கியது. தான் வந்த காரியம் நல்லபடியாய் முடிய வேண்டும் என்று சிவபெருமானை மனதிலே தியானித்துக் கொண்டு முனிவருக்கு சமீபத்திலே அவளும் தவம் மேற்கொண்டாள். மாகத முனிவர் நிஷ்டை கலைந்து கண் விழித்த போது அங்கே ஒரு ஆண் யானை பெண் யானையுடன் மகிழ்ந்திருப்பதை கண்டார். அவருடைய உள்ளத்தில் உள்ள காமம் உண்டாயிற்று. அவருடைய உள்ளத்திலும் காமம் உண்டாயிற்று. எவ்வித திகிலாலும் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், எவ்விதத்திலாவதும் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று அவர் உள்ளம் துடித்தது. அப்போது அவருடைய பார்வை அங்கே தவம் செய்து கொண்டிருந்த விபுதையின் மீது விழுந்தது. அடக்க முடியாத ஆவலோடு அவள் அருகில் வந்து, பெண்ணே, நீ யார்? இங்கே வந்துள்ள காரணம் என்ன என்று கேட்டார். விபுதை முனிவரை நமஸ்கரித்து, சுவாமி, எனக்கு தகுந்த நாயகனை அடைய வேண்டும் என்று தேடி வந்தேன். தங்களை பார்த்ததும் தாங்களே எனக்கு ஏற்றவர் என்பதாக தோன்றியது. தங்கள் நிஷ்டை களையட்டும் என இங்கேயே காத்திருக்கிறேன் என்றார். முனிவர் பெரிதும் மகிழ்ந்து, பெண்ணே, எனக்கு சம்மதம். நாம் இருவரும் யானையின் வடிவம் கொண்டு இன்பத்தை அனுபவிப்போம் என்றார். அவர்கள் இருவரும் யானைகளாகி ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு கஜமுகன் என்ற புதல்வன் தோன்றினான். விபுதையின் மயிர்கால்களிலிருந்து எண்ணற்ற அசுர வீரர்கள் தோன்றினர். யானை தலையுடைய கஜமுகன் பிறந்தபோது அதிக பராக்கிரமம் உடையவனாய் விளங்கினான். அசுர தன்மையினுடைய புதல்வன் தனக்கு பிறந்ததை கண்டதும் மாகத முனிவர் காம மயக்கத்திலிருந்து விடுபட்டார். விபூதியை நோக்கி கோபத்தோடு, பெண்ணே, உண்மையை கூறு. நீ யார் என்று எந்த காரணத்தை உத்தேசித்து என்னை நாடி வந்தாய் என்று கேட்டார். விபுதை நடுநடுங்கி அசுரேந்திரன் அசுர குலம் உயர்வு பெற புத்திரனை பெற்று வர தன்னை அனுப்பியதை கூறினாள். தேவர்களும் மனிதர்களும் பெரும் துன்பம் ஏற்படதா காரணமாகிவிட்டோம் என்று வருந்தி முனிவர் விபூதியை தம் முன்பு நில்லாமல் போய்விடுமாறு தெரிவித்தார். அவளும் அசுரேந்திரனிடம் திரும்பி சென்று நடந்ததை தெரிவித்தாள். அவன் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தான். கஜமுகன் தன்னோடு தோன்றி வீரர்களை துணை கொண்டு எங்கும் சுற்றித் திரிந்தான். சாதுக்களும் முனிவர்களும் அளவற்ற துன்பங்களை கொடுத்தான். அவனால் பல உயிர்கள் அழிந்தன. ஆசிரமங்களிலே புகுந்து அவருடைய கர்மாக்களை செய்துவிடாது தடுத்தான். அவனுக்கு பயந்த அநேகர் கர்மாக்கள் செய்வதை விடுவிட்டனர். முனிவர்கள் நிம்மதியாக தவம் செய்ய முடியாது தவித்தனர். கஜமுகனுடைய அட்டகாசங்களை கேட்ட அசுரேந்திரன் சந்தோஷம் அடைந்து அசுரகுருவை அவன் இருப்பிடத்துக்கு அனுப்பினான். சுக்கிராச்சாரியார் கஜமுகனிடம் சென்று, அன்பனே, நான் உங்கள் குலத்தினருக்கும் ஆச்சாரியாவேன். அசுரேந்திரன் உன் பராக்கிரமத்தை கேட்டு மகிழ்ந்து என்னை அனுப்பினான். உன்னுடைய செயல்கள் தேவர்களை உனக்கு பகைவர்களாக்கி விட்டன. அவர்கள் வஞ்சகமானவர்கள், உனக்கு பல விதங்களிலும் கெடுதி நினைக்கக்கூடியவர்கள். அவர்களிடமிருந்து உனக்கு ஆபத்து ஏதும் வராதிருக்க நான் ஒரு வழி சொல்கிறேன். சிவபெருமானை குறித்து தவம் செய். அவரிடமிருந்து அளவற்ற வரங்களை பெறுவாயானால் இந்திரன் முதலான தேவர்கள் உனக்கு அடங்கி நடப்பார்கள். பூ உலகிலும் விண்ணுலகிலும் உன் பெருமை நிலைக்கும். சகல லோகங்களுக்கும் நீ அரசனாய் விளங்குவாய் என்றார்.
கஜமுகன் ஆசாரியருடைய வார்த்தைகளை கேட்டு சந்தோஷமடைந்து அவரை வணங்கினான். சுவாமி, என் நலனின் அக்கறை கொண்டு தாங்கள் கூறிய வார்த்தைகளை நான் ஒருபோதும் மறவேன். தவம் செய்யும் மார்க்கத்தை எனக்கு உபதேசித்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். சுக்கராச்சாரியார் அவனுக்கு தவம் செய்யும் முறைகளை எடுத்து கூறி மேரு பர்வதத்துக்கு அனுப்பி வைத்தார். மேரு பர்வதத்தை அடைந்த கஜமுகன் அசுரகுரு உபதேசித்தபடி கடுமையான தவத்தை மேற்கொண்டான். புலன்களை கட்டுப்பாட்டில் வைத்து பஞ்சாட்சரம் ஜபித்தான். 1000 ஆண்டுகள் புல்லையும் இலைகளையும் மட்டுமே ஆகாரமாக கொண்டு தவம் செய்தான். பின்னர் சிறிதளவு நீரை மட்டுமே உட்கொண்டு 1000 ஆண்டுகளுக்கு அதன் பிறகும் காற்றையே ஆதாரமாக கொண்டு 1000 ஆண்டுகளும் சிவபெருமானை குறித்தும் தவம் செய்தான். சிவபெருமான் காட்சி தரவில்லை. கஜமுகன் பஞ்சாகினி மத்தியில் இருந்து 16,000 வருடங்கள் தவம் செய்தான். அவனுடைய மன உறுதியை கண்டு அக்னியே ஆச்சரியப்பட்டான். தவத்தின் கடுமையால் அசுரனுடைய உடல் வைரத்தை போன்று உரம் பெற்றது. யோகாக்கினி அவன் மேனியை பிரகாசிக்க செய்தது. யோகாக்கினி அவன் மேனியை பிரகாசிக்க செய்தது. தேவர்கள் அவன் தவத்தை கண்டு நடுங்கினார்கள். கஜமுகன் செய்த தவத்தால் சந்தோஷமடைந்த சிவபெருமான் அவன் முன்பு ரிஷப வாகனத்தில் அமர்ந்தவராய் காட்சி தந்து அவன் விரும்பும் வரங்கள் யாதென கேட்டார். கஜமுகன் அவரை வணங்கி, பிரபு, இந்திராதி தேவர்களாலும் பிரம்மன் விஷ்ணு ஆகியவர்களாலும் நான் ஒருபோது வெற்றி கொள்ளப்படக்கூடாது. எந்தவித ஆயுதத்தாலும் என் மரணம் சம்பவிக்கக்கூடாது. தேவர்களாலும் மானிடர்களாலும் அசுரர்களாலும் மிருகங்களாலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது. சகல லோகங்களுக்கும் எனக்கு அடிபணிய வேண்டும் என்று வரங்களை கேட்டான். ஈசன் அவன் கோரிய வரங்களை தந்து மறைந்தார். கஜமுகன் தான் பெற்ற வரங்களால் இந்திராதி தேவர்களையும் வென்றான். பிரம்மனும் விஷ்ணுவும் கூட அவனை எதிர்க்க மாட்டாது ஓடினர். பூவுலகம் முழுமையும் அவன் காலடியில் பணிந்தது. அசுரேந்திரனும் சுக்கராச்சாரியரும் அவனை புகழ்ந்து போற்றினார்கள். கஜமுகன் அசுரதட்சனை அழைத்து தனக்கென ஒரு நகரத்தை நிர்மாணிக்க செய்தான். அவனும் ஜம்பூத் தீபத்துக்கு தென் திசையில் ஒரு அழகிய நகரத்தை உண்டாக்கி தந்தான். சுக்கிராச்சாரியார் அந்நகரத்துக்கு மந்தகாபுரம் என பெயரிட்டார். அசுரனுடைய மங்களமான விசித்திர Kamatchi என்பவனையும் பல அசுர பெண்களை மணந்து கொண்டு கஜமுகன் அந்நகரத்திலிருந்து ஆட்சி புரியனானான். காமதேனு, கல்பக விருஷம், சிந்தாமணி போன்ற செல்வ கொழிப்பனவெல்லாம் அவன் அரண்மனையில் இருந்தன. அசுரேந்திரனும் சுக்கராச்சாரும் அவனுக்கு மந்திரிகளாக இருந்து ஆலோசனை கூறி வந்தனர். இந்திரன் முதலான தேவர்களும் அவனுக்கு பயந்து அவன் சொல்வதெல்லாம் அவன் சொல்லவனற்றெல்லாம் நடந்து கேட்டனர்.
ஒரு நாள் கஜமுகன் இந்திரன் முதலானோரை அழைத்து தான் முன்பு வரும்போதெல்லாம் அவர்கள் கைகளால் தங்கள் தலையில் மும்முறை கொட்டி கொண்டு கைகளால் காதுகளை மாற்றி மாற்றி பிடித்து கொண்டு தாழ்ந்து எழுந்திருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டான். அசுரனுடைய கோபத்துக்கு அஞ்சி அவர்கள் அவ்விதமே செய்து வரலானார்கள். இந்திரன் தானும் மற்ற தேவர்களும் அனுபவித்து வரும் அசுரனுடைய கொடுமையை பற்றி விஷ்ணுவிடம் முறையிட்டான். அவரும் பிரம்மனும் இந்திராதி தேவர்களை அழைத்து சென்று சிவபெருமானை பணிந்து அவரிடம் எடுத்து சொன்னார்கள். ஈசன் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். விரைவிலேயே தாம் ஒரு புதல்வனை பெற்று கஜமுகனை அழிப்பதாக சொல்லி அனுப்பி வைத்தார். தேவர்கள் விடைபெற்று சென்று பின் ஈசன் தேவியுடன் அருகில் இருந்த நந்தவனத்திற்கு சென்றார். அங்கே ஒரு மண்டபத்தில் அழகிய ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்தன. தேவியுடன் ஈசன் அம்மண்டபத்தில் நுழைந்து ஓவியங்களை பார்த்து வந்தார். அவருடைய திருவுள்ளத்தால் ஒரு இடத்தில் பிரணவம் எழுந்து இரண்டு யானைகள் வடிவம் கொண்ட தேவியார் என காண இன்புற்று இருப்பதாக அமைந்திருந்தது. அதை பார்த்த தேவி ஈசனிடம் அதனை விளக்க வேண்டும் என்று கேட்டாள். தேவி, அனைத்துக்கும் மூலமாகிய பிரணவ எழுத்து நீ விரும்பி பார்த்ததால் இரு யானைகளின் வடிவம் கொண்டு இன்புற்று இருக்கிறது என்றார். யானைகள் இரண்டும் விலகி மறையவே பிரணவ எழுத்தாக மாறி காட்சி தந்தது. யானைகள் இரண்டும் விலகி மறையவே பிரணவம் எழுத்தாக மாறி காட்சி தந்தது. அப்போது 5 கரங்களும் 3 கண்களும் தொங்குகின்றன. வாயும் சந்திரனையே அணிந்து ஜடையும் யானை முகமும் கொண்ட குழந்தை அங்கே தோன்றியது. ஞானமே வடிவான அந்த குழந்தை ஈசனையும் இறைவியும் வலம் வந்து வணங்கினான். அவர்கள் புதல்வனை வாரி எடுத்து உச்சி முகந்து தழுவி மகிழ்ந்தார்கள். குழந்தாய், யாராக இருந்தாலும் எந்த காரியத்தையும் தொடங்கும் முன்பு உன்னை வழிபடுவாராயின் அந்த காரியம் இடையூறு இன்றி முற்றி பெற நீ அருள் செய். சகலமான தெய்வர்களும் பூதகணங்களும் மற்ற ஆன்மாக்களும் நீ தலைவனாக விளங்கு. கஜமாசுரனை அழித்து விஷ்ணுவின் சாபத்தை போக்கி அருள் செய் என்று சிவபெருமான் பாலகனுக்கு அனுகிரகம் செய்தார். பின்னர் அவர் குழந்தையோடு கைலாயம் திரும்பினார். நுழைவாயில் கணநாயகனாக அமர்ந்திருக்க ஈசன் குமாரனுக்கு அருள் செய்தார். பூத சேனைகளும் நந்தி தேவரும் கணநாயகனை வணங்கி துதித்தனர். செய்தி அறிந்த தேவர்களும் அங்கு வந்து குமாரனை தரிசித்து அவர் அருள் பெற்று திரும்பினர். ஒரு நாள் விஷ்ணு எம்பெருமான் தரிசித்து செல்ல கைலாயம் வந்தார். அச்சமயம் ஈசன் உமாதேவியுடன் சொக்காட்டன் ஆட அமர்ந்திருந்தார். மாதவனை கண்டதும் இறைவன் ஒரு வேடிக்கை செய்ய எண்ணம் கொண்டார். தேவியிடம் ஆட்டத்தில் யார் தோற்று போகிறார்களோ அவர்கள் தங்களுடைய நகைகளை மற்றவரிடம் கொடுத்து விட வேண்டும் என்று பந்தயம் பேசினார். அந்த ஆட்டத்துக்கு விஷ்ணுவை சாட்சியாக இருக்கும்படி சொன்னார். ஆட்டத்தின் முடிவில் சிவபெருமான் தோற்று போய்விட்டார். இருந்த போதிலும் தேவியை தோற்றதாகவும் அவளுடைய ஆபரணங்களை தமக்கு தந்துவிட வேண்டும் என்றும் கூறினர். தேவி அக்கூற்றை மறுத்து அருகில் இருந்த விஷ்ணுவிடம் ஆட்டத்தில் ஜெயித்தவர் யார் என கேட்டார். உண்மையை கூறினால் சிவனுடைய கோபத்துக்கு ஆளாக நேருமே என்று பயந்த மாதவன் தேவியே தோற்றதாக கூறிவிட்டார். விஷ்ணு பொய் சொன்னது தேவிக்கு கோபத்தை உண்டாக்கியது.
கண்கள் சிவக்க அவரை பார்த்து, சாட்சியாக இருந்த நீ நடுநிலைமை தவறி ஈசன் சார்பிலே பேசிவிட்டாய். ஈசனே பொய் சொன்னாலும் நீ நடுநிலை தவறாமல் பொய் கூறியதால் நீ பாம்பாக மாறுவாயாக என்று சபித்தார். விஷ்ணு பெரிதும் மனமருந்தி ஈசனை வணங்கி, பிரபு, இந்த சாபம் அடியனுக்கு எப்பொழுது எவ்வாறு நீங்கும் என்று கேட்டார். ஈசன் அவர் பால் அன்பு கொண்டு, மாதவா, என் பொருட்டு நீ பொய் சொன்னாய். உனக்கு வந்த கஷ்டத்தை நான் போக்குவேன். தென்னாட்டிலுள்ள ஆலங்காட்டை அணிந்து அங்குள்ள ஓர் ஆலமரத்தின் பொந்தினுள் இருந்து என்னை தியானித்து வா. என் மகன் விநாயகன் அங்கே வந்து உன் சாபத்தை போக்கி அருளுவான் என்றார். கஜமுகனுடைய துன்பங்களை தாங்க மாட்டாமல் இந்திரன் தேவர்களோடு சென்று விநாயகரை துதித்து கஷ்டங்களை போக்குமாறு வேண்டிக் கொண்டார். விநாயகர் பெருமான் அவர்கள் துன்பங்களை விரைவில் போக்கி அருள்வதாக திருவாய் மலர்ந்தார். அசலன் என்ற பூதனை அழைத்து அவன் தோளில் ஏறி கஜமுகனுடைய சண்டையிட்டு மதங்காபுரிக்கு புறப்பட்டார் விநாயகர். பூத சேனைகள் வந்து அவரை சூழ்ந்து கொண்டு நடந்தன. தேவர்கள் மலர் தூவி துதித்தபடி சென்றார்கள். ஒற்றர்கள் மூலம் செய்தி அறிந்த கஜமுகன் 1000 வெள்ள அசுர சேனைகளுடன் சண்டைக்கு வந்தான். பூதர்களும் அசுர வீரர்களும் உக்கரமாக தாங்கிக் கொண்டன. பூதர்களுடைய ஆக்ரோஷமான தாக்குதலால் அசுரர்களில் ஏராளமானோர் அழிந்தனர். அதனால் கோபம் கண்ட கஜமுகன் தன்னுடைய ரதத்தை முன்னணிக்கு கொண்டு வர செய்தான். அசலனுடைய தோளிலே இருந்தவாறு பானங்களை பிரயோகம் செய்த விநாயகரை கண்டதும் அசுரன் பக்கத்தில் இருந்த தூதுவர்களிடம் அவர் யார் என விசாரித்தான். அசுரன் பக்கத்தில் இருந்த தூதுவர்களிடம் அவர் யார் என விசாரித்தான். அவர் எம்பெருமானுடைய மூத்த குமாரர் என்றும் அவருடைய தலைமையில்தான் பூதசேனைகள் சண்டைக்கு வந்துள்ளது என்றும் அவர்கள் சொன்னார்கள். கஜமுகன் கலகலவென்று நகைத்து விநாயகப் பெருமானை பார்த்து, குழந்தாய், உன்னுடைய தந்தைக்கு எனக்கு அளித்துள்ள வரங்களை பற்றி நீ அறியவில்லை போலும். என்னோடு போரிட்டு வெற்றி காண உன்னால் முடியாது. எந்த ஆயுதங்களும் என் உயிரை வாங்காது. தேவர்களாலும் என்னை வெற்றி கொள்ள முடியாது என்று இடி போன்று முழங்கினான். கஜமுகன் கூறிய வார்த்தைகளை கேட்ட விநாயகப் பெருமான் அவனை பார்த்து, கஜமுகா, எந்த சிவபெருமான் உனக்கு அளவற்ற வரங்களை தந்தாரோ அவரே என்னையும் தோற்றுவித்து சாதுக்களுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் துன்பங்களை தந்து வரும் உன்னை தண்டிக்குமாறு அனுப்பியுள்ளார். நீ பிழைத்திருக்க விரும்பாயானால் தேவர்களிடம் உள்ள பகையை கைவிட்டு அனைவருக்கும் நன்மை செய்வதே லட்சியமாக கொள்ள வேண்டும். இல்லையேல் உன்னை அழிப்பது உறுதி என்றார் கஜமுகனை பார்த்து விநாயகர். கஜமுகன் ஆணவத்தோடு அவரை பார்த்து ஏளனமாக சிரித்து பானங்களை பொழிந்தான். விநாயகர் பெருமான் அவற்றை தம்முடைய பானங்களாக வானிலே தடுத்து அழித்தார். மழு என்னும் ஆயுதத்தால் அரசனுடைய வில்லை இரண்டாக முறித்தார். கஜமுகன் தண்டாயுதத்தை எடுத்துக்கொண்டு அவர் மீது பாய்ந்தான். விநாயகர் தம்முடைய ஆயுதத்தால் அசுரனுடைய மார்பில் அடித்து அவனை ஸ்தம்பிக்குமாறு செய்தார். பாசத்தை வீசி அசுரனுடைய சேனைகள் அனைத்தையும் கட்டி மழுவால் வதம் செய்தார். கஜமுகன் கோபித்து அநேக அஸ்திரங்களை பிரயோகம் செய்தான்.
அந்த அஸ்திரங்களால் விநாயகப் பெருமானை வலம் வந்து அவருடைய திருவடிகளை சரணடைந்தன. ஆயுதத்தால் மரணம் சம்பவிக்காமல் இருக்க அசுரன் வரம் பெற்றிருப்பதால் விநாயகப் பெருமான் தம்முடைய தந்தங்களில் ஒன்றை முறித்து அவன் மீது வீசினார். அது அவனுடைய மார்பை பிளந்து கீழே தள்ளிவிட கடலை அடைந்து நீரினுள் மூழ்கி புனிதமடைந்து மீண்டும் பெருமானிடமே வந்து சேர்ந்தது. அசுரனுடைய மார்பிலிருந்து பெருகிய ரத்தம் ஆறு போல் ஓடி பக்கத்திலிருந்த ஒரு காட்டிலே பரவியது. அது முதல் அந்த இடம் திருச்செங்காடு என்ற பெயர் பெறலாயிற்று. இந்த இடம் தற்போது தஞ்சை மாவட்டத்தில் திருச்செங்காட்டுக்குடி என்று அழைக்கப்படுகிறது. இறைவனிடம் அழியாத வரத்தை பெற்றிருந்ததால் கஜமுகன் சற்றைக்கெல்லாம் எழுந்து பெருச்சாளி வடிவம் கொண்டு விநாயக பெருமான் மீது பாய்ந்தான். அவர் தம்முடைய சக்தியால் அசுரனுடைய வலிமையை குறைய செய்து பெருசாலியாக வந்த அவன் முதுகிலே ஏறி அமர்ந்து கொண்டு, இனி நீ என்னை சுமந்து கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவிட்டார். வலிமை அனைத்தையும் இழந்த அசுரன் அன்று முதல் விநாயகர் பெருமானுக்கு பெருச்சாளி வாகனமாக திகழ்ந்தான். தேவர்கள் அசுர பயம் ஒழிந்ததைக் கண்டு ஆனந்தம் அடைந்தனர். மலர் மாறி பொழிந்து விநாயகப் பெருமானை போற்றி துதித்தார்கள். நடந்தவற்றை அறிந்த அசுரேந்திரனும் சுக்கராச்சாரியாரும் மனம் வருந்தினர். தேவர்களுக்கு பயந்து அவர்கள் அறுவரும் பறவை வடிவம் கொண்டு மதங்காபுரியை விட்டு புறப்பட்டு மேருமலையை அடைந்தனர். அசுரேந்திரன் அப்பர்வதத்தில் மறைவிடம் ஒன்றில் பதுங்கிக் கொண்டான். பூதங்கள் மதங்காபுரியில் நுழைந்து அங்குள்ள அசுரர்களை அழித்தனர். விநாயகப் பெருமான் திருச்சாங்காட்டுக்குடிக்கு சென்று இறைவன் திருவுருவை பிரதிஷ்டம் செய்து அன்புடன் பூஜித்தார். அப்பெருமான் இறைவனை வழிபட்ட இடம் கணபதீஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் விநாயகப் பெருமான் பரந்தாமனுக்கு அனுகிரகம் செய்ய ஆலங்காட்டை அடைந்தார். அவருடைய வரவை அறிந்த விஷ்ணு மரப்பொந்திலிருந்து வெளிப்பட்டு அவரை வணங்கி துதித்தார். தேவியின் சாபம் காரணமாக அவர் கொண்டிருந்த பாம்பின் வடிவம் விநாயகப் பெருமான் திருவருளால் உடனே நீங்கியது. சங்கு சக்கர கதாரியாக விஷ்ணு அவரை பிரதட்சிணம் செய்து நமஸ்கரித்து, பிரபு, மார்கழி மாதத்தில் பூர்வ பஷத்துக்கு சஷ்டியான இன்று தங்களை வழிபட்டு நான் சாபம் நீங்க பெற்றேன். இன்றைய தினம் தங்களை வழிபடுவோர் குறைகளை போக்கி அளவற்ற செல்வங்களை தந்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். விநாயகரும் அவ்வாறே அனுகிரகித்து பூத சேனைகளுடன் கைலாயம் திரும்பினார். இந்திராதி தேவர்கள் அங்கு வந்து அவரை தரிசித்து, எம்பெருமானே, அசுரனுடைய ஆணையால் அவன் முன்பு சென்ற போதெல்லாம் கைகளால் தலையில் குட்டி கொண்டும் காதுகளை மாறி மாறி பிடித்தும் தாழ்ந்து எழுந்தும் வணக்கம் செய்து வந்தோம். இனி அந்த வணக்கத்தை தாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். விநாயகப் பெருமான் அந்த வேண்டுகோளை ஏற்று அவர்களை மகிழ்வித்தார். தேவர்கள் அவன் முன்பு தலையில் குட்டி கொண்டும் காதுகளை மாறி மாறி பிடித்து தாழ்ந்தும் எழுந்தும் வணக்கம் செய்தனர். இதுதாங்க விநாயகர் பிறந்த கதைன்னு சொல்லிட்டு வந்து நாமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது வந்து பார்வதி தேவி குழந்தை வடிவம் பெற்று குளிக்க போன போது சிவபெருமான் வந்து உள்ளே வந்தார். ஆனால் விநாயகர் வந்து அவரை விடல. ஸோ ரெண்டு பேருக்கும் சண்டையில் வந்து அவர் தலையை எழுந்தார், கஜமுகனுடைய தலையை வச்சாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் இந்த கதையில் வந்து டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க இல்லையா? எப்படி இருந்தாலும் விநாயகர் வந்து நமக்கு அருளாசி புரியதான் உருவாயிருக்காரு. ஸோ அவருடைய அருள் உங்களுக்கு என்றைக்கும் கிடைக்கும்ன்ட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன். கந்தன் கருணையை நம்ம தொடர்ந்து நாளைக்கு பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.